Sri Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு இதுவும் பார்க்க போகிறது மாத பலன்கள் பார்க்குறோம். அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிசம்பர் மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி இந்த டிசம்பர் மாதம் பிறக்குது. இந்த டிசம்பர் மாதம் பிறக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இது இந்த வருடத்தின் கடைசியான மாதம் ஒன்று. அதுக்கு அடுத்தது இந்த டிசம்பர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஐயப்பனுக்கு உகந்த கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மாதங்களில் இதை பொறுத்தளவுக்கு நான் மார்கழியாவன் எம்பெருமான் கிருஷ்ண பெருமான் சொல்லியிருக்கார். அதே போல் ஐயப்பன் அரியும் ஹரனும் இணைந்தது ஐயப்பன். இவங்க ரெண்டு மாதத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு கிரக நிலவரம் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த கிரக நிலவரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்தில் குரு பகவானும், கர்க்கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையையும், அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியா ராசியில் கேது பகவானும், இதை தவிர 8ஆம் இடமான விருச்சிகத்தில் சூரியனும் சந்திரனும் புத பகவானும் மற்றும் தனுர்ல சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகத்தோட இந்த காலம் பிறக்குது. இதை தவிர கும்பத்தில் சனி பகவானும், இதை தவிர ராகு பகவானை பொறுத்தளவுக்கு இருக்கிற இடம் அப்படின்றது 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படின்றது ராகு பகவானுக்கு உகந்த இடமா, 12 அப்படின்றது ராகுக்கு உகந்த இடம். இதை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா. இப்போ இந்த காலகட்டங்களில் விசேஷங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை அமாவாசையும், அதே போல் டிசம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியும், 13ஆம் தேதி முருகனுக்கு உகந்த கிருத்திகையும், அதே போல் டிசம்பர் 5ஆம் தேதி ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நட்சத்திரமும், இதை தவிர டிசம்பர் 11 மற்றும் டிசம்பர் 26 ரெண்டு நாட்களையும் புதன் மற்றும் வியாழக்கிழமை நாளில் ஏகாதசி விரதமும் மிக முக்கியமானது ஏகாதசி அப்படின்றது வைணவர்களுக்கு. இதை தவிர 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் 21ஆம் தேதி சனிக்கிழமையும் சஷ்டி மாதாந்திர சஷ்டியும் சஷ்டி விரதமும் இருக்கு. இதை தவிர சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க எம்பெருமான் சந்திரனுக்கு தோஷம் விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் விநாயகர சந்திர பகவான் வணங்கி தோஷங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. அப்படியேற்பட்ட சங்கடகர சதுர்த்தி வரக்கூடியது 18ஆம் தேதி புதன்கிழமை வருது. இதை தவிர மாத சிவராத்திரி அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இதை தவிர பிரதோஷம். பிரதோஷம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க எம்பெருமான் ஈஸ்வரன் தன்னுடைய வாயில ஆழகால விஷத்தை அறிந்து தாயாரின் மடியில் படுத்து உறங்கிய நேரம், படுத்து ஆசுவாசப்படுத்திய நேரம் பிரதோஷ நேரம். இந்த பிரதோஷ நேரத்தில் நாம் என்ன காரியத்துக்கு முயற்சி எடுக்கிறோமோ, எந்த காரியத்தை வேண்டுறோமோ அந்த காரியம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்படியேப்பட்ட மகா உன்னதமான பிரதோஷம், ரெண்டு பிரதோஷம் வருது. ஒன்று டிசம்பர் 13ஆம் தேதி, அதுக்கு அடுத்தது டிசம்பர் 28ஆம் தேதி. டிசம்பர் 28 அப்படின்றது சனி பிரதோஷம். மிக மிக முக்கியமான விசேஷம். 100 பிரதோஷத்துக்கு சமமானது ஒரு சனி பிரதோஷம். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 54 சனிக்கிழமை வரும். அந்த 54 சனிக்கிழமையில குறைவான நாட்கள் தான் சனி பிரதோஷம் வரும். அப்படியேற்பட்ட சனி பிரதோஷம் வர்றது வருகின்ற டிசம்பர் 28ஆம் தேதி வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 5ஆம் தேதி பார்த்தோம்னாக்க சதுர்த்தி. அப்ப இப்படியேற்பட்ட வசந்த நாட்களை கொண்டு இந்த வருஷம் பிறக்குது. அதாவது டிசம்பர் மாதம் பிறக்குது. அப்ப இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போமா? அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கின்றார். முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதன் இருக்கும் பொழுது தொட்டது எல்லாம் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ சுக்கிரன் தொடர்புடைய தொழில்கள், சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர், புரோகிராமர் மற்றும் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், இதை தவிர உணவு பதப்படுத்தக்கூடியவங்க, உணவு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, கெமிக்கல் ரசாயனம் இரும்பு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, அத்தனை பேருக்குமே இந்த டிசம்பர் மாதம் சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். சரி, ரெண்டாம் இடத்துல பொறுத்தளவுக்கு நீச்ச சந்திரனும் சூரியனும் புதனும் இருக்காங்க. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியோட இன்னொரு வீடான ரிஷபத்தில் இருக்கிறதுட்டு அவர் சத சப்தம பார்வை பார்க்கிறார். குருவும் சூரியனும் பார்க்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சிவ ராஜயோகம். அப்போ துளாராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய மாதம். அப்போ காரிய ஜெயம் ஆயிடுச்சு அப்படின்னாலே தனக்காரகனான குருவோடைய பார்வை சூரியனோட படுறதுனால வெற்றி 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 கிடைக்கக்கூடிய மாதம். இதை தவிர சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பது புத ஆதித்ய யோகம். ஆதித்யன்னா சூரியன், புதனுடைய யோகம். அப்போ கல்வி கற்கக்கூடிய துளாராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் காம்படிட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய IIT, JEE, NEET, IPS, IFS இது எழுதக்கூடிய மாணவர்கள் மற்றும் PhD பண்ணக்கூடிய துளாராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் வாங்கி விரும்பிய பல்கலைக்கழகம், அது விரும்பிய பல்கலைக்கழகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அது வெளியூராக இருக்கலாம், வெளி மாநிலமாக இருக்கலாம், அல்லது வெளிநாடாக இருக்கலாம். அந்த முயற்சிகள் எடுத்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம்.
அடுத்தது துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த திருமணம் தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய மாதம் இந்த டிசம்பர் மாதம். இதை தவிர ரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரனை பிரகஸ்பதியான குரு பார்க்குறார். இதுக்கு பேர் குரு சந்திர யோகம்னு பேர். அது என்ன சாமி குரு சந்திர யோகம் அப்படின்னாக்க, 1000 பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் தனியாக தெரியக்கூடிய காலகட்டங்கள், உங்களுடைய பெயரும் புகழும் ஓங்கக்கூடிய காலகட்டங்கள். நாடாளும் மன்னர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக மிக பெரியமான ஏற்ற காலகட்டங்கள். மடாதிபதிகளுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள். குருவும் சூரியனும் பார்க்கறது சிவராஜ யோகம், அதே போல் குருவும் சந்திரனும் பார்க்கறது குரு சந்திர யோகம். அப்போ இந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கும், துளாராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கும், துளாராசியை சேர்ந்த மடாதிபதிகளுக்கும் பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய மாநிலமாகும். அதே போல் இந்த டிசம்பர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு இந்த மடாதிபதிகள் பொறுத்தளவுக்கு பாத யாத்திரைக்கு செல்லக்கூடியது, புகழ் கிடைக்கக்கூடியது, தன்னுடைய மடத்தை அடுத்த மாநிலங்களையும் அடுத்த நாட்டிலையும் விரிவு செய்யக்கூடிய காலகட்டங்களும் இது. அதே போல் இந்த சூரியனும் குருவும் சத்தமாக பார்வை பார்க்கறதுனால இதுவரையில் அரசாங்கத்துக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டங்கள், அரசாங்கத்துடைய அனுகூல பார்வை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் அரசுகளை இதுவரையிலும் இருந்த பிரச்சனைகள் அத்தனை தீரும் பொழுது உங்களுக்கு வர வேண்டிய லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதே போல் துளாராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தலைவருடைய பார்வை பெற்று உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர பார்த்தோம்னாக்க அரசு கான்ட்ராக்டுகள், building contract, road contract, mine contract, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் பட்டய படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக முக்கியமான காலகட்டங்கள். அதே போல் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் வியாபாரம் செய்யக்கூடியவங்கள் மற்றும் நகாசு வேலை என்கின்ற பொற்கொள்ளர்களுக்கு இந்த காலகட்டங்கள் யோகமான காலகட்டம்னு சொல்லலாமா? யோகமான காலகட்டங்கள்னு சொல்லலாம். அடுத்தது துளாராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான். உங்களுடைய புகழ் பரவக்கூடிய காலகட்டங்கள். நீங்கள் இத்தனை நாளாக போட்ட எஃபர்ட்டுக்கு பலன் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த டிசம்பர் மாதம். உங்களோட மேலதிகாரியோடையும் உங்களோட கீழே உள்ளவங்களோடையும் இதுவரை ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி திடீர் பணவரவு, திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த, தடைப்பட்டுக்கிட்டு இருந்த அத்தனை துளாராசி என்பவர்களுக்கும் குலதெய்வ வழிபாடு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் பார்த்தோம்னாக்க 6ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துலையும் இருக்கணும். 6ஆம் இடத்தில் உள்ள ராகு உங்களுக்கு நிரந்தர பணியையும் நிரந்தர தொழிலில் அபிவிருத்தியும் கொடுக்கக்கூடியவங்க. இதே போல் அந்நிய மதம் அந்நிய மொழி பேசக்கூடியவங்களால உங்களுக்கு திடீர் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வெளியூர் வெளிமானம் வெளிநாட்டில் உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடியது, அந்நிய மதம் அந்நிய மொழி சேர்ந்த தேசத்தில் உங்களுடைய இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரங்களை தொடங்கினீங்கன்னாக்க நிரந்தர வருமானமும் தொடர் வருமானமும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அதே போல் இந்த துளாராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு 6ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலத்தில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தேவையான PR மற்றும் பர்மிட்டு மற்றும் க்ரீன் கார்டு மற்றும் சிட்டிசன்ஷிப் அத்தனையுமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாகும். இதை தவிர சின்ன திரை கலைஞர் பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் பின்னிருந்தக்கூடிய டைரக்டர்கள், கேமராமேன்கள், லைட் பாய்ஸு எல்லாருக்குமே இந்த காலகட்டங்கள் டிசம்பர் மாதம் யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம் தரலாம். அதை தவிர 12ஆம் இடத்துல உள்ள கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய வேலை பலு கூடும், நீங்கள் செய்கிற வேலை நேரம் அதிகரிக்கும், தூக்கமின்மை இருக்கும். தூக்கமின்மையினால் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர 12ஆம் இடத்தை பக்ரமான குருவும் பார்க்கறதுனால இன்னும் வீரியம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் தூக்கத்தை கெடுக்காமல் நல்லபடியாக தூங்குங்க. அதே போல் வெளியில் உணவு வகைகள் வாங்கி சாப்பிட்றதை தவிர்க்கிறது நன்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டங்களில் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அடிவயிறு வருவதற்கு வாய்ப்புகள் வர உண்டு, பிறப்புறுப்பு பெண்ணுறுப்பில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு துளாராசிக்காரர்கள் டிசம்பர் மாதம் பொறுத்தளவுக்கு மிக எச்சரிக்கையோடு இருக்கணுமா? மிக எச்சரிக்கையோடு இருக்கணும். சரி சாமி, ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடியது. டிசம்பர் அப்படின்றது 31 நாட்கள் கொண்டது. இந்த 31 நாட்களில் துளாராசியை சேர்ந்தவங்க தவிர்க்கக்கூடிய நாட்கள் அதாவது சந்திராசிரம நாட்கள். அந்த சந்திராசிரம நாட்கள் துளாராசிக்காரங்களுக்கு 13 மற்றும் 14 மற்றும் 15 இந்த நாட்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது மிக சிறந்ததாக இருக்கும். நான் டிக்கெட் போட்டுட்டேன் அப்படின்றவங்க பக்கத்தில் உள்ள கோசாலைக்கு போயிட்டு கோவுக்கு அகத்திக்கீரையும் வைக்கோலும் வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வைக்கோலும் அகத்திக்கீரையும் வாங்கி கொடுத்தாக்க கோ அப்படின்றது சர்வ தேவதைகளும் வாசம் செய்யக்கூடியது. கோ வழிபடும் போது பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். சரி, இதை தவிர துளாராசியை சேர்ந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள். ஒரு சில பேருக்கு துளாராசியை சேர்ந்தவங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்படி ப்ராப்ளமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் வழிபடணும் அப்படின்னாக்க பெருமாளை வழிபடக்கூடியது மிக மிக சிறப்பாக இருக்கும். எந்த பெருமாளை வழிபட்டால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி பெருமாளை கண்டிப்பாக ஒரு சனிக்கிழமை போயிட்டு வணங்குங்க. அதை தவிர பார்த்தசாரதி பெருமாளுக்கு ஒரு முறை திருமஞ்சனம் செய்யுங்க. திருமஞ்சனம் செஞ்சால் பிரச்சனைகள் அத்தனை வரக்கூடிய வாய்ப்புகள், விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க காலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமமும் கேட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விலகும். மார்கழி மாதத்தில் திருப்பாவை திரும்பாவை கேட்டுட்டு வந்தீங்கனாலும் வரக்கூடிய பிரச்சனைகள் வரும். எப்படியும் இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு முறை திருவல்லிக்கேணி போயிட்டு பார்த்தசாரதி பெருமாளை வணங்கிட்டு வந்தோம்னா பிரச்சனைகள் தீருமா? பிரச்சனைகள் தீரும். ஸோ இப்போ அடுத்தது பார்த்தோம்னாக்க மொத்தத்தில் டிசம்பர் மாதத்தில் துளாராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குருவும் சிவனும் சூரியனும் பார்க்கறதுனால சிவராஜயோகம் இருக்கிறதுனால அரசாங்கத்தோடு இருந்துகிட்டு இருந்த லிட்டிகேஷன்ஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தோட ஒரு அனுகூலமான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த துளாராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய தலைவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு புதிய பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு தொடர்புடைய கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் துளாராசி சேர்ந்தவங்களுக்கு 6ல் ராகு பகவான் இருக்கிறதுனால வேலையில் இதுவரையிலும் பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உத்தியோகத்தில் பர்மனெண்ட் ஆகாதவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகவும், அதே போல் பதவி உயர்வு கிடைக்காதவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதத்தில் கிடைக்கும். அதே போல் 8ல் மறைந்திருக்கிற குரு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால அந்தந்த கிரகங்கள் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால அந்தந்த கிரகங்கள் அந்த இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது நிலை அப்படின்றதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாட்ரி ரேஸு ஸ்பெக்குலேஷன் பண்ணக்கூடியவங்களுக்கு லாட்ரி ரேஸு ஸ்பெக்குலேஷனில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னாக்கா துளாராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய மாதம்னு சொல்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.